உறவுகள் வேண்டாம், மெய்யா பொய்யா? சிம்பிள் தாயா. உறவு எங்களுக்கு பொய்யான உறவு வேண்டாம். இப்போ எதிரணியில் பேசினவங்க வந்து நிறையா பேசினாங்க, நல்லா பேச்சுகள் பேசினாங்க. எங்கள் அணியில் பாடின உள்ள என்னையா பாவம் பண்ணிச்சு, ஒரு நட்புக்கு உதாரணமாக ஒரு பாட்டு ஒன்று பாடிச்சு. உடனே நண்பர்கள் வந்துட்டு நீங்கள் நட்பாக இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே மாமன் மச்சான் தானே சொல்கிறீங்க. ஏங்க உண்மையிலே இருக்கிற மாமனும் மச்சனும் நல்லபடியாக எங்களை பார்த்துக்கிட்டா நாங்கள் எதுக்குங்க அவங்கள போய் மாமன் மச்சன்னு சொல்ல போகிறோம்?
ஒரு கேள்வினாலும் அருமையாக கேட்டையா. உண்மையான மாமன் மச்சினே அவன் வேலைகளை ஒழுங்காக செய்யலை. அவங்க நல்லா இல்லாதனால தான் காலேஜில் படிக்கிற என் ஃப்ரெண்ட்ஸுகளையெல்லாம் மாமா மாப்பிள்ளை மச்சான்னு கூப்பிட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளினது அந்த போலியான உறவுகள் தான்.
செத்ததுக்கு அப்புறம் தூக்கி போகிறதுக்கு ஒரு நாலு பேர் வேணும்டா, எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? இப்போல்லாம் செத்ததுக்கப்புறம் நாலு பேர் தூக்கிட்டுலாம் போக மாட்டான். ஓலோ புக் பண்ணி போகிற மாதிரி ஒரு ஆம்புலன்ஸில் அமரர் ஊரில் கொண்டு போய் உள்ளே தள்ளி விட்டுட்டு, ஆ முடிஞ்சு தலைவரே நாங்கள் கிளம்பிடுறோம். உண்மையிலே நான் ஒன்று கேட்குறேன் அவங்ககிட்ட, எங்க இந்த மாதிரி ஒருத்தர் இறந்து போயிட்டாரியா அப்படின்னு சொன்ன உடனேயே ஐயையோ பெரியப்பா அப்படின்னு சொல்கிறவன் இருக்கானா, ஐயையோ நாளைக்கு லீவு போடணுமாப்பான்னு சொல்கிறவன் இருக்கானா? ஆ என்னய்யா பேசுறீங்க உறவு உறவுன்னு? உண்மையாக பேசுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஒரே ஒரு விஷயம் தான்யா, உறவுனா என்னய்யா? ரொம்ப பேச வேண்டாம், சிம்பிளாக முடிச்சிடுறேன். ஆளும் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. தன்னோட மனைவி கண்ணீர் சிந்துனா அது என் ரத்தத்துக்கு சமம்னு சொன்ன கணவன். இன்னைக்கு இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கு? எதிர்த்த வீட்டில் போய் விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வாடான்னு சொன்னாங்க எங்கள் வீட்டில். நான் போய் அக்கா விளக்கெண்ணெய் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன். அது இப்போத்தான் ஆஃபீஸ் போயிருக்கு. ஏங்க நான் உண்மையான விளக்கெண்ணையை கேட்குறேங்க, அது தான் news பேப்பர் படிச்சுட்டு இருக்கு. வெறுத்து போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பிடிப்பே கிடையாது. ஒரே கேள்வி கேட்குறேன், இவ்வளோ பேசுறீங்கல்ல, சைனாவிலிருந்து உங்கள் சித்தப்பா வாராரியா சென்னைக்கு, அவருக்கு கொரோனா வைரஸ் அட்டாக் ஆகிருக்கு, எத்தனை பேர் போய் பார்க்க போவீங்க? மனசு தொட்டு சொல்லணும். ஆ செங்கல்பட்டில் இருக்கிறவன் கூட வீட்டை காலி பண்ணி செங்கோட்டைக்கு ஓடி போயிடுவான். இங்கே வந்துக்கிட்டு உறவு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, என்னத்தை சொல்ல, புரிஞ்சு பேசுங்க. சொந்தக்காரங்களால் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னல்களை சந்தித்தது அந்த பிஇ படிக்கிற இன்ஜினியரிங் படிக்கிறவங்களை தவிர வேற எவனுமே இருக்க முடியாது.
காரணம் என்னன்னா, நானும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நான் படிச்சுட்டு பட்ட பாடு. பத்தாப்பு படிக்கும்போது நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எந்த சொந்தக்காரனாவது வீட்டுக்கு வந்து என்னப்பா எப்படி படிக்கிற, இப்படி படித்தா பாஸ் ஆக முடியாதியா, அப்படி படிக்கணும்ப்பா, இப்படி படிங்க, அந்த புத்தகத்தை படிங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஃபுல்லாக தீவிரவாதி மாரி அங்கங்கே பதுங்கி இருப்பாங்க. டென்த்து ரிசல்ட்டு வந்தோடனையும் படையெடுத்து வருவாங்க வீட்டுக்கு. என்னாச்சு உங்கள் பையன் மார்க் என்னாச்சு, இப்படி இருந்தால் எப்படி, இவன் எப்படி பொழைப்பேன், நாசமாக போயிடுவேன், சும்மா இருந்தால் அம்மா அப்பாவை சூடாக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? நல்லா கவனிங்க. ஒரு கிழவி, வயசான கிழவி செய்கிற சேட்டையை பாருங்க. இந்தா பார்வதி மகன்லாம் அம்புட்டு மார்க் எடுத்திருக்கானாம்ல, இந்த இவன் இம்புட்டு மார்க் எடுத்திருக்கானாம்ல, இந்த அவன் அம்புட்டு மார்க் எடுத்திருக்கானாம்லன்னு சொல்லி பற்ற வச்சுட்டு இது ஓரமாக போய் உட்காந்து வெத்தலையை மடிக்க, இவங்க மார்க் பத்தலையேன்னு அவனை போட்டு அடிக்க, இவங்க வீட்டில் ஒரு பூகம்பம் வெடிக்க, இப்படிப்பட்ட உறவை நான் என்ன சொல்லி முடிக்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
இது அப்படியே சினிமாவில் டயலாக்கா வைக்கலாமியா, என்ன அற்புதமாக எழுதியிருக்க.
செத்து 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 பிழைச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாணவனும். உறவு என்பது எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஊந்துகோலாக இருக்க வேண்டாமா? உன்னை மேலே ஏற்றி விட வேண்டாமா? ஐயோ அவன் வளர்ந்துட்டானே, புறாம போகிறாங்களா இல்லையா? இன்னைக்கு நான் பேரை சொல்லி சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் வீட்டுக்கு போகணும்ல. அதனால பொதுவாகவே பொறாமை குணம் இருக்கா இல்லையா? ஒன்றும் கிடையாது நடுவர்களே. இன்னைக்கு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கல்ல, நான் அவங்க ஸ்டைல்லே சொல்கிறேனே, பொய்யான உறவுகள் என்பது கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா வைரஸ் மாதிரிங்க, அழிச்சிரும், நம்மளை வாழவே விடாது. சிவில் டிபார்ட்மெண்ட் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா சித்தாளை வச்சு கட்டின வீடு மாதிரி உத்தரவாதமே இருக்காது. த மாஸ் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா சதுரமாக செஞ்ச சக்கரை மாதிரி அவங்க ஒன்றுத்துக்குமே உருப்பட மாட்டாங்க. மொத்தத்தில் இன்ஜினியரிங்கை படிச்சுட்டு எப்படி வேலை இல்லாமல் தெரிகிறோமோ அது மாதிரி இவங்க சொந்தம்னு இருந்து நமக்கு ஒரு பிரயோஜனத்துக்கும் ஆக மாட்டாங்க. இதுதான் எங்களுடைய வாதம். பொய்யான உறவுகள் என்பது பொறி வைத்து எலியை பிடிப்பது போல, மவுஸ் மாட்டிக்கிறோம், அழிவை தரக்கூடியது. உண்மையான உறவு என்பது மவுஸ் வைத்து கணிப்பொறியை இயக்குவது போல ஒரு ஆக்கத்திற்கான பயன்பாடாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.